மேட்டூர் அணையிலிருந்து நீர் திறப்பு 26,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் காமேஸ்வரன். காமேஸ்வரன், வணக்கம். நீர்வரத்தின் அளவு எவ்வளவு அதிகரித்திருக்கிறது? பொதுமக்களுக்கு ஏதேனும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கிறதா? விவரிங்க.
மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து கடந்த 3 நாட்களாய் தொடர்ந்து அதிகரித்து வந்த நிலையில் இன்று காலை நிலவரப்படி மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 73,452 கனஅடியாக உயர்ந்துள்ளது. அணையின் நீர்மட்டம் 116.89 அடியாக உயர்ந்துள்ளது. மேலும் அணையிலிருந்து காலை 8 மணி நிலவரப்படி 22,500 கனஅடி தண்ணீர் திறக்கப்பட்டு வந்த நிலையில் காலை 10 மணி நிலவரப்படி மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படும் தண்ணீரின் அளவு 26,000 கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது என்று நீர்வளத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரிக்கும் பட்சத்தில் இன்னும் 3 நாட்களில் மேட்டூர் அணை தனது முழு கொள்ளளவான 120 அடியை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி எட்டும் பட்சத்தில் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து அப்படியே உபரிநீராக வெளியேற்றப்பட வாய்ப்புள்ளதாக தெரிய வருகிறது.